Tamil நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். என்று நாம் பார்க்க இருப்பது நம் உடலில் உள்ள இதயம், மூளை, நுரையீரல், சிறுநீரகம் போன்ற கணையத்தின் ஆரோக்கியமும் மிகவும் இன்றியமையாதது. கணையமானது செரிமான அமைப்பின் ஒரு முக்கியமான பகுதியாகும். இது வயிற்றிற்கு வரும் அமில உணவுகளை ஒழுங்குபடுத்துவதோடு நடுநிலையாக்குகிறது. மேலும் இது கார்போஹைட்ரேட், புரோட்டீன் மற்றும் லிப்பிட்டுகளை ஜீரணிக்க உதவுகிறது. கணையத்தில் இரண்டு முக்கியமான செயல்பாடு என்றால், ஒன்று செரிமானத்திற்கு உதவும் நொதிகளை உற்பத்தி செய்வது, மற்றொன்று இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தும் ஹார்மோன்களை அனுப்புவது. எனவேதான் கணையத்தின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது முக்கியம். கணையத்தில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் அது பல தீவிரமான பிரச்சனைகளை உண்டாக்கும். குறிப்பாக சர்க்கரை நோய், ஹைப்பர்கிளைசேமியா, கணைய புற்றுநோய் போன்றவற்றின் அபாயத்தை அதிகரிக்கும். நாம் உண்ணும் சில உணவுகள் கணையத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி வலிமையாக்கும் திறன் கொண்டவை. அந்த உணவுகளை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் பல மோசமான நோய்களின் அபாயத்தை தவிர்க்கலாம் என்று ஆய்வுகளும் கூறுகின்றன. சரி, இப்போது கணையத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் உணவுகள் என்னென்ன என்பதை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது மஞ்சள். மஞ்சளில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் இருப்பதை அனைவரும் அறிவோம். இது கணையத்தில் எரிச்சலால் ஏற்படும் வலியை குறைக்க உதவுகிறது. அது மட்டுமல்லாமல் இது கணையத்தில் உள்ள இன்சுலின் உற்பத்தியை தூண்டிவிட்டு இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி சர்க்கரை நோயை தடுக்கிறது. அடுத்ததாக வெறும் வயிற்றில் பூண்டு சாப்பிடுவது நல்லது என்று சொல்வதை கேட்டிருப்பீர்கள். ஆய்வு ஒன்றின்படி பூண்டு ஒரு நேச்சுரல் ஆன்டிபயாடிக். இதை சத்து நிறைந்த பிற உணவுகளுடன் சேர்த்து சாப்பிடும் போது அதன் நன்மை பல மடங்கு அதிகரிக்கிறது. இந்த பூண்டை தேன், வெங்காயம், வெந்தயம் போன்றவற்றுடன் சேர்த்து சாப்பிடுவது நல்லது. குறிப்பாக இந்த உணவு கலவைகள் கணையத்திற்கு மட்டுமின்றி உடலின் பிற உள்ளுறுப்புகளின் திசுக்களை சரி செய்து நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்த உதவுகிறது. அடுத்ததாக பசலைக்கீரையில் பி வைட்டமின்கள், இரும்பு சத்து போன்ற கணையத்திற்கு தேவையான சத்துக்கள் இருக்கிறது. இரும்பு சத்து அலர்ஜியை தடுக்க உதவுகிறது. பி வைட்டமின்கள் கணையத்திற்கு ஊட்டமளிக்கின்றன. மேலும் பசலைக்கீரையில் உள்ள புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள் கணைய புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகளை குறைக்கின்றன. அடுத்ததாக பிராக்கோலி மற்றும் முட்டைக்கோஸ், காலிஃபிளவர் போன்ற குறுக்குவெட்டு தோற்றம் கொண்ட காய்கறிகளில் புற்றுநோயை எதிர்க்கும் பண்புகள் இருக்கிறது. எனவே இந்த காய்கறிகளை அடிக்கடி உணவில் சேர்ப்பதன் மூலம் கணையத்தை ஃபிட்டாகவும் நோயின்றியும் வைத்துக் கொள்ளலாம். முக்கியமாக இந்த காய்கறிகளில் உள்ள பிளேவனாய்டுகள் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி உடலை வலுப்படுத்த உதவுகிறது. அடுத்ததாக சிவப்பு திராட்சைகளில் ரெஸ்வெராட்ரோல் இருக்கிறது. இது சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்டாக அறியப்படுகிறது. இது கணையத்தில் உள்ள வீக்கத்தை குறைக்க உதவுவதோடு கணைய புற்றுநோய் செல்களை அழிக்கிறது. எனவேதான் தினமும் ஒரு கையளவு சிவப்பு திராட்சை சாப்பிட நிபுணர்கள் பரிந்துரைக்கிறார்கள். அடுத்ததாக சர்க்கரை வள்ளிக்கிழங்கு கணையத்தின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. சர்க்கரை வள்ளிக்கிழங்கை சாப்பிடுவதன் மூலம் கணைய புற்றுநோயின் அபாயம் 50% வரை குறையும். மேலும் இது இரத்தத்தில் சர்க்கரையை மெதுவாக வெளியிட்டு இரத்த சர்க்கரை அளவை சீராக்குகிறது.
அடுத்ததாக உலர்ந்த கற்பூரவள்ளி. கற்பூரவள்ளியில் பீனாலிக் ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்திருப்பதால் சர்க்கரை நோய்க்கு இது ஒரு சிறந்த மருந்து பொருளாக இருக்கிறது. அதே போல ஓமம் ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி ஹைப்பர் கிளைசெமிக் பொருள் மற்றும் இது கணையத்திற்கும் நல்லது.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்கள் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள். நன்றி.